இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுக்கணும். ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 10 பூண்டு, 2 சின்ன தக்காளி. அண்டு எனக்கு காய் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கத்திரிக்காயும் முருங்கைக்காயும். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு உங்களுக்கு தேவையானது தெரியும்ல, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி. அப்புறம் இது தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 10 சின்ன வெங்காயம் அண்ட் ஒரு தக்காளி. அப்புறம் நீங்கள் நினைக்கலாம், என்னடா 2 தனியாக வெங்காயம் எடுத்து வச்சுருக்கே கிறுக்கி அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, இது வதக்கி அரைச்சி வைக்கிற குழம்பு. அதனால ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு சின்ன வெங்காயம், அது ரெண்டும் போட்டு வணக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை, அதெல்லாம் சேர்த்து போட்டு வணக்கிட்டு வெங்காயம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறணும். அந்த தக்காளி இந்த மாதிரி தோல் உறிஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஜர்க்காகவும் கண்டுக்காதீங்க. நான் இப்போ தேங்காய்னு சொல்ல வந்துட்டேன், ஆனால் தேங்காய் இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் அரை ஸ்பூன், சாரி அரை ஸ்பூன் இல்லை, கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் வீட்டுக்கு குழம்புக்கு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு 2 ஸ்பூனு. அப்புறம் காஞ்ச மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, வத்தல் பொடி மிளகாத்தூள், காஞ்ச மிளகாத்தூள், அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு ஓரளவு வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா லைட்டாக அந்த ஸ்மெல்லு போகணும், அந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ அதில் போடணும். துருவி வச்சுருக்க தேங்காய் பூ அதில் சேர்த்துக்கணும். தேங்காய் பூ வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த ஹீட்லேயே இது பண்ணால் போதும். அப்புறம் அதை எடுத்து ஆற வச்சு இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சுடுங்க. தாளிக்கிறதுக்கு அதே வாணல்லையே நான் வச்சுட்டேன். அதனால அந்த என்னடா ஒரு மாதிரி அழுக்காக இருக்குன்னு நினைக்க வேணாம். அதே வாணலில் வச்சதுனால அந்த மாதிரி இருக்குது. எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம், அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி தான் வெந்தயம் போட்டுட்டு அது ரெண்டும் வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போடுறப்ப எங்கள் ஹஸ்பண்ட்லாம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அப்படியே என்னையும் சமைக்க விடாமல் தள்ளி விடுவாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இருக்குல்ல, அதுவும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு இந்த வெங்காயம் வந்து ஒரு தாளித்து நம்ம ஊற்றுனா ஒரு அளவுக்கு நல்லா மணமாக இருக்கும்ல வெங்காயம், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக கருகிற அளவுக்கு வதக்கிட்டு தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கணும். இதை வதக்கிட்டு தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய், என்ன காய் வச்சுருக்கோமோ அந்த காய் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, அதுக்கு தேவையான அளவு அந்த மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணி, அப்புறம் மொச்சை பயிறு வந்து நம்ம தனியாக வேக வைக்கணும் குக்கரில். எனக்கு வந்து விசில் வந்து 6-7 விசில் கிட்ட வந்தது. நீங்கள் அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேகணும், அப்போ தான் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் அந்த குழம்போட சேர்த்து தேங்காய் அரைச்சி ஊற்றின தண்ணி, அப்புறம் இது நம்ம மொச்சை பயிரில் இருக்க தண்ணி அதோட சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொதித்து உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. கொதித்து ரொம்ப நேரம் ஒரு 2-5 நிமிஷம் கழித்து புளி சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு மணக்க மணக்க கோவை ஸ்டைல், ஐ மீன் கவுண்டம்பாளையம் ஸ்டைலில் நமக்கு நல்ல அருமையான குழம்பு ரெடி. இது வந்து இந்த மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு நார்மல் கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்லா சக்கத்தான டேஸ்ட்டு.